இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, வியாபாரம் எப்படின்னா இருக்கு?
அதெல்லாம் வியாபாரம் செம்மையாக இருக்குன்னா மீன் அதிகம் கிடைக்கிறதில்லண்ணா.
ருசியான மீனே வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் சமைச்சிட்டே இந்த மீன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் சொல்லுவாங்க.
அது வந்து
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
செஞ்சு பாத்திரத்துலையும் போட்டு கொடுத்துருவோம். சாப்பிட்றதுனா நீ பார்க்கில் போய் சாப்பிட்டு வந்து பாத்திரம் கொடுத்துடலாம்.
ஒரு டிக்கெட் 20 ரூபா, ஆனால் 10 ரூபா.
புரியல.
சுத்தமாக வந்து சுத்தமாக இருந்துட்டு போனால் பரவாயில்ல. நினச்ச இடத்துல எல்லாம் கலீஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அருவாமுனுக்குதையா எங்க தேகா சிலுக்குதையா.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
பூபதிண்ணா.
நீங்க எத்தனை வருஷமா நீங்க மீன் பிடிச்சிட்டு
நான் 10 வருஷம் மீன் பிடிச்சிருக்கேண்ணா.
இங்க எந்த மாதிரி டைம்ல அதிக வியாபாரம் இருக்குண்ணா?
ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைண்ணா.
ஓகேண்ணா, உங்க தொழில் பத்தி சொல்லுங்கண்ணா. நீங்க எப்போ வேலைக்கு போவீங்க? நீங்க
நான் 4 மணிக்கு கூட போகணும், திருப்பி 5 மணிக்கு போவோம். திருப்பி 4 மணிக்கு போனோமா திருப்பி 6 7 மணி ஆகி போயிடும் வரத்துக்கு. திருப்பி மீன் போட்டு சாப்பிட்டு 10 11 மணி ஆகி போயிடணும்.
ஓகே, நீங்க அது எங்கண்ணா சேல்ஸ் பண்ணுவீங்க? இங்க
நான் மீன் கோயிலுக்கு நாங்கள் ஆற்றோர மீன் கோயில் இருக்குதுண்ணா, நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோண்ணா.
எந்த மாதிரி இந்த வலை எந்த மாதிரி மீன் சைஸ்ல மாட்டணும்?
நான் அரைஞ்சான் ஜிலேபி மாட்டினோம்.
ஓகேண்ணா, இப்போ ஒரு நாளைக்கு இதில் நீங்கள் எவ்வளோ வருமானம் வருது இல்லை உங்களுக்கு?
என்னன்னா ஒரு 500 ரூவா 600 ரூவா இல்லை 1000 ரூவா.
ஓ, அந்த மீன் பிடிக்கிறத பொறுத்து.
மீன் பிடிக்கிறத பொறுத்துண்ணா.
இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
அதெல்லாம் வியாபாரம் செம்மையாக இருக்குன்னா மீன் அதிகம் கிடைக்கிறதில்லண்ணா. இப்போ தண்ணி ஓவர் ஃபுல்லாகி போய் மீன் கிடைக்கிறதில்ல. ஏதோ ஒரு 10 கிலோ 20 கிலோ இப்போ கிடச்சிருக்குதுண்ணா. வேலை செய்யறதுக்கு அதுக்குள்ள டைம் முடிஞ்சு போயிருண்ணா. பார்க்கலாம் எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்க்கலாம்ண்ணா.
இப்போ தண்ணி அதிகமாக வந்துட்டு இருந்துச்சுன்னா?
ஆமாண்ணா.
மீன் பிடிக்க அலோட் பண்ணலாம்
இல்லைண்ணா, இங்கே யாரும் அலோட் பண்ணலண்ணா. அதனால் கீழே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறேண்ணா.
இப்போ கம்மியாயிடுச்சு தண்ணிங்க.
ஆ, தண்ணி கம்மியாயிடுச்சுண்ணா. இப்போ பரவாயில்லண்ணா, அது மீன் இருக்குதுண்ணா.
இந்த வேலையில எந்த அளவுக்கு நான் கஷ்டம் இருக்கு? நீங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
என்னன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது தொழில், அதனால் பண்ணி ஆகணும்.
நீங்க எந்த அளவு ஆழம் வரையும் போயிருக்கீங்க?
நான் 3 4 தண்ணி போகணும். 3 நாள் 4 ஆழம்.
அவ்வளோ தூரம் போயிருக்கீங்க.
ஆ, எப்படின்னா ஒரு 5 அடி 5 அடி 7 அடி ஆ போகணும்.
நான் ரொம்ப நன்றிண்ணா. உங்களோட விஷயம் ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பண்ணிட்டு ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
இப்போ மீன் பிடிச்சதை பார்த்தாச்சு. அந்த மீன்லாம் அடுத்து எங்கே போகணும் உங்களுக்கே தெரியும். வாங்க அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அக்கா வணக்கம்க்கா, உங்க பேர் தான்?
பிரியா.
அக்கா, நீங்க எத்தனை வருஷமாக்கா இந்த தொழில இருக்கீங்க?
நான் ஒரு 30 வருஷமாக இருக்கேன்.
ஓகேக்கா, இப்போ மேட்டூருக்கு வரணும் அப்படின்னா எல்லா நாளுமே கூட்டமாக தான் இருக்கும், எப்போ வேணா போவாமாங்க. இங்க எப்போதான்க்கா சீசன்? இங்க எப்போ?
ஞாயிற்றுக்கிழமை கண்டா கூட்டம்.
ஆ.
மறுநாள் ஆடி 18, ஆடி ஃபுல்லாகவே கூட்டம் இருக்கும்.
ம், அவ்வளோதானாக்கா?
ஆ.
அதுதான் அந்த டைம் தான் கூட்டமே.
ஆமாம், கெடாய், கோழி, மீன் எல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆ. ம்.
ஞாயிற்றுக்கிழமை நல்லா கூட்டம் வரும்.
இன்னும் ஒரு 20 நாள்ல விநாயகர் சதுர்த்தி வருது. இப்போ அங்க சிலை கரைக்க வரவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்னக்கா பண்ணுவீங்க?
ஓரமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, நல்லா திருப்தியாக வாங்க, சாப்பிடுங்க, சண்டை சச்சரவுலாம் போங்க, அப்படி பண்ணுவோம்.
ம். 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 ஓகேக்கா, இப்போ ருசியான மீன்னா அது எப்படி பார்த்துக்கா வாங்கணும்?
டேம் மீன், அரஞ்சான், ஜிலேபி, ரோகு, கட்லா எல்லாமே உயிரோடு இருக்கும் நம்ம டேமில்.
ம்.
அது நல்லா இருக்கும்.
ம். ஏன்னா என்ன ருசியான மீனே வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் சமைச்சிட்டே இந்த மீன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் சொல்லுவாங்க.
அது வந்து இங்கே வந்து எல்லா பொருளும் போட்டு நல்லா பக்காவாக சமைச்சு நல்லா ருசியாக தருவோம்.
ஆ.
அங்கே ஏனோ தானோன்னு ஏதோ ஒன்று போடாம விட்ருவாங்க, அதனால ருசி இருக்காது வீட்டில்.
ஆ. இப்போ நீங்க வெட்டி சமைச்சு கொடுத்துருவீங்களாக்கா?
ஆ, ரெண்டுமே இருக்குது.
இல்ல வெட்டி மட்டும்? ரெண்டுமே இருக்கு. ஓகேக்கா.
நம்மளது லைசன்ஸு.
ஆ.
உயிரோட மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கே க்ளீன் பண்ணி சமைச்சு தருவோம்.
ம். ஓகேக்கா, ரொம்ப நன்றிக்கா. உங்களோட பிஸியான ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பண்ணி விட்டு ரொம்ப நன்றிக்கா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அண்ணா, இங்க குழம்பு சமைச்சு தரத்துக்கு எவ்வளோ நாள்?
மீன் குழம்புக்கு 150, சாப்பாடு 1 கிலோ ரைஸ் போட்டு நாங்களே வடித்து கொடுத்தோமா 150, 1 கிலோ மீன் பொரிக்கிறதுக்கு 120, மட்டன் சிக்கன்லாம் நாட்டுக்கோழி ஆட்டுக்கறி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோமா கிலோவுக்கு 200 ரூவா.
ம். ம். இங்க எல்லா கடையிலுமே ஒரே ரேட்டு தான்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் செய்வோம். செஞ்சு பாத்திரத்துலையும் போட்டு கொடுத்துருவோம். சாப்பிட்றதுனா நீங்கள் பார்க்குள்ளே போய் சாப்பிட்டு வந்து பாத்திரம் கொடுத்துடலாம்.
ம். ம்.
இல்லை கடைக்குள்ளேயே சாப்பிட்றதுனால கடையிலையும் சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம கடை
முனியப்பன் கோயிலுக்கு அந்த லைன் கடைகளில் இருக்கிறது பாலு மீன் கடை.
ம்.
பாலு மீன் கடைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வர்றதுக்குள்ளே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
எத்தனை வருஷமா எங்க கடை இருக்கு?
கடை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக வச்சுருக்கிறோம்.
உங்க பேர்னா?
பாலு.
பாலு.
பாலு மீன் கடை.
ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
அங்கே அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு சரி பூங்காக்குள்ளே போகலான்னு டிக்கெட் எடுக்க போனேன். ஒரு டிக்கெட் 20 ரூபா, ஆனால் 10 ரூபா.
புரியல.
ஒரு ஆளுக்கு 10 ரூபா. உங்கள் கையில் மொபைல் கேமராவோ இல்லை கேமராவோ இருந்தால் அதுக்கு ஒரு 10 ரூபா, மொத்தம் 20 ரூபா. சரி வாங்க உள்ளே போகலாம்.
அக்கா வணக்கம்க்கா, உங்க பேருக்கா?
சரசு கண்ணு.
நீங்க எத்தனை வருஷமாக இங்க துப்புரவு பணியாளராக இருக்கீங்க?
கண்ணு 25 வருஷமாக செய்கிறேங்க.
இங்க எந்த மாதிரியான குப்பைகள்க்கா போடுவாங்க?
இங்கே பாக்குத்தட்டு நினச்சது நிறையா கேனுங்க, எல்லாம் பிளாஸ்டிக் கவருங்க, எல்லாமே நினச்சது போடுறாங்க.
ம். ம். ம்.
ஆகஸ்ட் 15க்கு வரும், 18க்கு வரும்.
ம்.
18 நோம்பு 28க்கு வருவாங்க. அப்புறம் இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா மாமூலாக நல்லா கூட்டமாக வந்துட்டு தான் இருக்கு.
நீங்க மக்களுக்கு என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு என்ன கண்ணு சொல்ல வர்றீங்க, அவங்க சுத்தமாக வந்து சுத்தமாக இருந்துட்டு போனால் பரவாயில்ல. நினச்ச இடத்துல எல்லாம் கலீஜ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த தடவை வரும்போது முடிஞ்ச அளவு குப்பையை கம்மியா போடணும்னு சொல்றீங்க.
கம்மியாக போடுவோன்னெல்லாம் சொன்னாலும் அவங்க கேட்கறதில்ல கண்ணு. இங்கெல்லாம் வந்து யாரும் கேட்கறதில்ல கண்ணு. அவங்க கேட்டாலும் நம்ம கேட்டோம்னா நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க வர்றவங்க. ஆமாம், சண்டைக்கு தான் வராங்க. தண்ணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு ரொம்ப இதாக சண்டைக்கு வராங்க. சுத்தமாக இது பண்ணுங்கன்னா கேட்க மாட்டாங்க. நினச்ச இடத்துல சாப்பிட்டு போட்டுடுறாங்க. அதனால் அவங்க நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, சொன்னோம்னா அவங்கக்கிட்ட ஒன்றும் பேச முடியாது.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா.
இந்த தடவை நாம் மேட்டூர் பூங்காவுக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு குப்பையை கம்மியாக போடலாம்.